புதிதாக விளம்பர போர்டு தயார் பண்ணியிருக்கோம். இது வந்து
மனித பாதுகாப்பு அமைப்பின் தலைவர், மாநில தலைவர் சந்திரசேகர் அவர்களை அவர்கள் முன்னிலையில் நமது ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் இம்மானுவேல் அவர்கள் நமது புதிய போர்டு பெயர் பலகையை திறந்து வைக்க அழைக்கப்படுகிறார்.
என்னுடைய பேர் கமலக்கண்ணன், சென்னை குடிநீர் வாரியத்தின் பொறியாளர். மனித பாதுகாப்பு அமைப்பின் தலைவரும் நிறுவன அமைப்புமான சந்திரசேகர் அவர்கள் இந்த புதிதான உருவாக்கப்பட்ட பெயர் பலகையை ஒருங்கிணைப்பாளர் இமானுவேல் அவர்களால் திறந்து வைத்து இன்னைக்கு நடைமுறைப்படுத்துகிறார் என்பதை ஒரு
சாமி, நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் இன்ஜினியரு. அண்ணனோட வந்து மனித பாதுகாப்பு அமைப்பில் 2014லேருந்து பயணிச்சுட்டு இருந்தேன். இடையில கொஞ்சம் வர முடியாத சூழ்நிலை அப்படியே வெளியே இது பண்ணிட்டேன். அண்ணன் டெய்லி கான்டாக்டில் இருக்காங்க. அண்ணன் இமானுவேல் டெய்லி வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். வந்துட்டு இன்றைக்கி அவங்க ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி பேர் பலகை போர்டெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அதை நான் கலந்து கொண்டதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
மனித பாதுகாப்பு அமைப்பின் நிறுவனரும் மற்றும் மாநில தலைவருமான வழக்கறிஞர் சந்திரசேகர் அவர்களால் துவங்கப்பட்ட 2014ஆம் ஆண்டு நம்முடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக தமிழ்நாட்டில் உள்ள அநேக மக்களுக்கு பிரயோஜனமாகவும் ஒரு தனி மனிதனுடைய பாதுகாப்புக்கு உரிய சட்ட வழிமுறைகளை முன்னெடுக்கும்படியாகவும் நம்முடைய வழக்கறிஞரும் மற்றும் தலைவருமான டாக்டர் வழக்கறிஞர் சந்திரசேகர் அவர்கள் இந்நாள் வரை நம்மை வழிகாட்டி வந்தார். அவர் இந்த நம்முடைய அலுவலகத்திலே புதியதோர் பெயர் பலகை திறப்பு விழாவுக்கு இம்மானுவேல் மாநில ஒருங்கிணைப்பாளராகிய என்னை அழைத்ததற்கு மிக்க நன்றி. மிகவும் பெருமைப்படுகிறேன். 2014ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து பயணித்து வருகிறோம். என்னுடன் இருக்கும் மற்ற அன்பு சகோதரர்கள், நாங்கள் ஒருமித்து தமிழகம் முழுவதும் மனித பாதுகாப்பை மேம்படுத்தும் வகையிலே இந்த மனித பாதுகாப்பு அமைப்பை எல்லா மாவட்டங்களிலும் நிறுவி இதுவரை மக்களுக்கு அநேக நலத்திட்டங்களை உதவிகளையும் செய்து வருகிறோம் என்று இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள மிகவும் பெருமைப்படுகிறேன். இனிவரும் நாட்களிலே இந்த மனித பாதுகாப்பு அமைப்பு இன்னும் அதிகமாய் வளரவும், அதிக உறுப்பினர்களை சேரும்படியாகவும், அதிக பொறுப்பாளரை நாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அநேக மாவட்டங்களிலிருந்து எங்களை தொடர்பு கொள்கிறார்கள். இனி வரும் நாட்களிலே புதிய பொறுப்பாளர்களை நியமித்து இன்னும் அதிகமாக இந்த அமைப்பு வளர நாங்கெல்லாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூர் மாவட்ட அமைப்பாளர் கே முருகன், நமது துணை அமைப்பாளர் ஸ்ரீராம் அவர்களும், நமது ஒருங்கிணைப்பாளர் நமது ஜோதி அவர்களும் இணைந்து நமது மாவட்ட மாநில தலைவருக்கு பொன்னாடையாக போர்த்தப்பட்டது.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.